அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அமெரிக்க நோய் தடுப்பு ஆராய்ச்சியாளர் பிரெடரிக் ரஸல், அமெரிக்க இராணுவ மருத்துவரும் இராணுவத்தில் டைபாய்டு தடுப்பூசியை அறிமுகம் செய்தவருமான brigadier brigadier general Frederick Fuller Russell அவர் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் நியூயார்க் மாநிலம் அபர்ன் அபர்ன் ஆ ப இர் என் அபர்ன் அப்படின்ற ஒரு நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் பிறந்திருக்கிறார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் மருத்துவத்தில் டாக்டர் பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் அறிவியலில் டாக்டர் பட்டமும் பெற்றார். இராணுவ மருத்துவ பிரிவில் பணிபுரிந்த இவர் வீரர்களுக்கு டைபாய்டு வராமல் தடுக்க தடுப்பூசி வழங்கும் திட்டம் குறித்து ஆராய்ச்சி மேற்கொண்டார். இதையடுத்து ராயல் மருத்துவக் கல்லூரி பேராசிரியரும் டைபாய்டு நோய் தடுப்பு மருத்துவ ஆராய்ச்சியாளருமான மருந்து ஆராய்ச்சியாளருமான சர் அம்ரோத் ரைட்டின் ஆய்வுக்கூட பார்வையாளராக இவரை இங்கிலாந்துக்கு அனுப்பி வைத்தார் இராணுவ மருத்துவ பிரிவு தலைவர். அங்கு பணி முடித்து திரும்பியவர் ரைட்டின் ஆராய்ச்சி குறித்த அறிக்கையை சமர்ப்பித்தார். இதை முன்மாதிரியாக கொண்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளுமாறு பரிந்துரைத்தார். அதன்படி தடுப்பூசி ஆய்வுக்கூடம் அமைக்கப்பட்டது. வாய்வழி மருந்து மற்றும் வாய்வழி மருந்து மற்றும் தடுப்பூசி மருந்தின் திறனை ஒப்பிட்டு ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். டைபாய்டு கிருமிகளை அழிக்கும் தடுப்பு மருந்தை மேம்படுத்தினார். இராணுவ வீரர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பத்து முதல் சிறிது சிறிதாக தடுப்பு மருந்து வழங்கப்பட்டது. இது நல்ல பலனை தந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அனைவரும் பதினொன்னில் அனைவரும் தடுப்பு அனைவருக்கும் தடுப்பூசி போடப்பட்டது. இதனால் உயிரிழப்புகள், நோய் பாதிப்புகள் கணிசமாக குறைந்தன. இதற்கிடையில் இராணுவ மருத்துவக் கல்லூரி, ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழக அருங்காட்சியகம் பல்கலைக்கழக அருங்காட்சியகம் ஆகியவற்றில் காப்பாளராகவும் பயிற்றுவிப்பாளராகவும் இன்ஸ்ட்ரக்டராகவும் நியமிக்கப்படுகிறார், பணியாற்றுகிறார். தடுப்பூசியின் வெற்றியால் ராக்ஃபெல்லர் சர்வதேச சுகாதார அமைப்பின் தலைவர் விக்லிஃப் ரோஸ் ஈர்க்கப்பட்டார். அமைப்பின் தலைவர் விக்லிஃப் ரோஸ் ஈர்க்கப்படுறார். அந்த அமைப்பின் பொது சுகாதார ஆய்வுக்கூட பிரிவை மேம்படுத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ரஸ்ஸை அழைத்தார். புல மருத்துவ திட்டங்களை மன்னிக்கவும் பல மருத்துவ திட்டங்களை இவரது பங்களிப்புடன் ராக்ஃபெல்லர் அமைப்பு வெற்றிகரமாக செயல்படுத்தியது. நோய் கண்டறியும் பணிக்காக பல ஆய்வுகளை உருவாக்கினார் ரஸ்ஸல். ராக்ஃபெல்லர் அறக்கட்டளையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஓய்வு பெற்ற பிறகு மக்களுக்கு பயன்படும் மருத்துவ ஆராய்ச்சி திட்டங்களில் ஈடுபட்டார். விவசாய பயன்பாட்டுக்கான நீர் சுத்திகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு ஆராய்ச்சி அமைப்புகளுக்கு தொழில்நுட்ப ஆலோசகராக பணியாற்றினார்.
பொதுநலத் திட்டங்களில் அவரது பங்களிப்பை பாராட்டி அமெரிக்க தேசிய அறிவியல் அகாடமி பப்ளிக் வெல்ஃபேர் பதக்கம் வழங்கியது. அடுத்த நான்கு ஆண்டுகள் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் நோய் தொற்று மற்றும் தடுப்பு மருந்துத்துறை பேராசிரியராக பணியாற்றினார். தடுப்பூசி மருந்தை ஏராளமானவர்களிடம் சென்றடைய வைத்த வைத்ததில் மகத்தான பங்களிப்பு வழங்கியவர். அமெரிக்க தேசிய மருந்தியல் நூலகத்தில் பாதுகாக்கப்பட்டு வரும் இவரது கட்டுரைகள் ஆராய்ச்சியாளர்களுக்கு வழிகாட்டியாக இன்றும் பயன்படுகின்றன. தடுப்பூசி மருந்தை ஏராளமானவர்களிடம் சென்றடைய வைத்ததில் மகத்தான பங்களிப்பு வழங்கியவர் இவர். அமெரிக்க தேசிய மருந்தியல் நூலகத்தில் பாதுகாக்கப்பட்டு வரும் இவரது கட்டுரைகள் ஆராய்ச்சியாளர்களுக்கு வழிகாட்டியாக இன்றும் பயன்படுத்தப்படுகின்றன. டைபாய்டு தடுப்பு மருந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து இறுதி வரை நோய் தடுப்பு ஆராய்ச்சிகளில் ஈடுபட்ட ஈடுபட்டு வந்த brigadier general Frederick Fuller Russell தொண்ணூ தொண்ணூறு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இறந்து போகிறார். ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, அமெரிக்க நோய் தடுப்பியல் ஆராய்ச்சியாளர். இம்யூனாலஜி அப்படின்னா நோய் தடுப்பியல் அப்படின்னு அர்த்தம். நோய் தடை காப்பியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்க நோய் தடுப்பு ஆராய்ச்சியாளர். இப்போ தான் வேக்சின் கண்டுபிடிக்காங்கல்ல, வேக்சின்னா நோய் தடுப்பூசி, இம்யூனாலஜினா நோய் தடுப்பியல் அப்படின்னு அர்த்தம். வாய்வழி மருந்து மற்றும் தடுப்பூசி மருந்தினை ஒப்பீட்டு ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். அதாவது ஓரல் மருந்து கொடுக்கறது, அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.